மும்பை சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வரவேற்க திடீர்னு குவிஞ்ச கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மும்பையில் கொடுக்கப்பட்ட பிரம்மாண்டமான வரவேற்பு, உற்று பார்க்கக்கூடிய பாஜக. இது பற்றின முழு விவரத்தை பார்க்கலாம். லோக்சபா தேர்தல் அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜகுமாரன் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில தமிழகத்தில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடக்குது. வாக்குப்பதிவு அனைத்தும் முடிந்து வரக்கூடிய ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில உடனடியாக தேர்தல் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்திருக்கு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் தேர்தல் நடக்குது. இதற்கு இடையில தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில இப்போ காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்களுடைய நடைபயணம் நிறைவு பெறுது. மும்பையில் மணிபவன் முதல் ஆகஸ்ட் காந்தி மைதானம் வரைக்கும் இறுதி நடைபயணம் மேற்கொள்ள இருக்காங்க. மாலை ஐந்து மணி அளவில் மும்பை சிவாஜி பார்க் மைதானத்தில் நிறைவு விழா நடைபெறுது. இந்த நிறைவு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட பலர் பங்கேற்கிறாங்க. விமானம் மூலம் இன்றைய தினம் மும்பை சென்றிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பிற்பகல் மும்பை விமான நிலையத்துக்கு வந்தடைஞ்சாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோடு திமுக எம்பி டி ஆர் பாலு அவர்களும் மும்பை சென்றிருக்காங்க. மும்பை விமான நிலையத்திற்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு. விமான நிலையத்திற்கு நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் வந்து கூடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வரவேற்று வாழ்த்து கோஷம் எழுப்பினாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வரவேற்க ஆடி கார் இந்திய கூட்டணி சார்பாக அனுப்பப்பட்டுச்சு. இன்று மாலை ஐந்து மணி அளவில் மும்பை சிவாஜி பார்க் மைதானத்தில் ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரை கூட்டம் நடைபெற இருக்கு. சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லா, ஜார்க்கண்ட் முதலமந்திரி சம்பால் சோனா, அதுமாதிரி தேசியவாத கட்சி தலைவர் சரத் பவார் ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறாங்க. அதுமாரி முதலமைச்சருடைய பேரும் இதில் வந்து இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. மும்பை சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இதற்கிடையில் இன்று நடைபெறக்கூடிய இந்திய கூட்டணியினுடைய பொதுக்கூட்டத்தில் வரலாறு காணாத அளவில் மக்கள் கூட்டம் கூடும் சொல்லி கூறப்பட்டிருக்கு. இதனால் இந்த பொதுக்கூட்டத்தில் பாஜகவும் வந்து இதை வந்து உற்று கவனிச்சுட்டு வர்றாங்க. தமிழகத்தில் இன்னும் தேர்தல் நடக்க ஒரு மாத காலம் வந்து இருக்கிறதால தேர்தல் பணிகள் அனைத்தும் வந்து தீவிரம் காட்டிட்டு வர்றாங்க. இதனால் இன்றைய தினம் மும்பை சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று இரவு இந்திய கூட்டணியினுடைய பொதுக்கூட்டம் முடிந்த கையோடு மீண்டும் சென்னை திரும்புகிறாங்க. இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுவதும் தீவிரமான பிரச்சாரத்தை தொடங்க இருக்காங்க. மும்பை சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உற்சாகமான வரவேற்பு இப்போ தமிழக மக்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திமுக தொண்டர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மேலும் நீங்கள் இதை வந்து எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க கமெண்ட்ஸில். அதுபோல் வரக்கூடிய தேர்தலில் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு இருக்க போகுது, இல்லை வேறு யாருக்கு வெற்றி வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, யார் வெற்றி பெறுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றின உங்களுடைய அரசியல் பார்வை எல்லாத்தையும் கீழே வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிகமானவருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அரசியல், தேர்தல் மற்றும் எல்லா விதமான புதிய தகவல்களையும் லேட்டஸ்ட் நியூஸையும் உடனுக்குடன் சுட சுட தெரிஞ்சுக்க நம்ம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.